ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜனவரி 27ஆம் நாள் திங்கட்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு தியானமும் வேலையும். ஒரு நாள் பகவான் ரமணரிடம் வந்த பக்தர், சுவாமி எனக்கு அன்றாட வேலை செய்யவே நேரமில்லை, எப்படி நான் தியானம் செய்ய என்றார். அதற்கு சுவாமி சொன்னார், உனக்கு விதிக்கப்பட்ட கடமையே உன் கர்மா. பலனை எதிர்பாராமல் உன் பணியைச் செய், அதுவே தியானம். மற்றதை ஈசனிடம் விட்டுவிடு, அவர் பார்த்து கொள்வார். கர்மத்தை பண்ணுவது மட்டும்தான் நம் கையில் உள்ளது என்று கூறினார். ஈசனே கர்மம், கர்ம பலன் இரண்டிற்கும் கர்த்தா, பொறுப்பாளன். அவனே அவை இரண்டையும் முடிவு செய்கிறான். அன்றாடம் நாம் செய்யும் வேலை தியானத்திற்கு தடையல்ல. அதுபோல தியானமும் அன்றாட கடமைகளுக்கு தடையல்ல. அவ்வாறு தடை என்று எண்ணுவதுதான் தவறு. இரண்டும் ஒன்றுக்கொன்று உதவியாயிருக்கும். Complementary to each other. அவைகள் தடையாக இருக்காது. தியானம் என்பது என்ன? ஒருமுகப்பட்ட சிந்தனை. தியானத்தில் எண்ணில்லா எண்ணங்கள் மேல் சிந்தப்படும் சக்தி சேமிக்கப்படும். ஒரு 10 நிமிடம் தியானித்தால் போதும், ஒரு மணி நேரம் தூக்கத்தில் கிடைத்த ஓய்வை விட அதிக சக்தி கிடைக்கும். தியானத்தில் பெறப்பட்ட சக்தி நம் அன்றாட வேலைகளை செவ்வனே அமைதியாக, அகங்காரமின்றி, ஆரவாரமில்லாமல் செய்ய உதவும். தியானத்தில் நன்கு பழக்கப்பட்டவர் ஒருமுகப்பட்ட சிந்தனையோடு தன் முழு கவனத்தையும் வேலையில் செலுத்தி செய்வதால் நாம் செய்யும் வேலை முழுமை பெற்று நமக்கும் நம் முதலாளிக்கும், அதாவது இறைவனுக்கும் நன்மை பயக்கும். தியானத்தில் நன்கு தேர்ச்சி பெற்று முழுமை பெறும்போது வாழ்க்கையே தியானமாகிவிடும். நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் முழுமையான தெய்வ கைங்கரியமாகிவிடும். தியானம் வேறு, வாழ்க்கை வேறு என்று பிரிக்காதீர்கள். வாழ்க்கையே தியானம், தியானமே வாழ்க்கை.
ஜென் புத்த பிரிவில் நடப்பது தியானம், உண்பது தியானம், உறங்குவது கூட தியானம். எல்லாமே தியான உணர்வோடு செய்யப்படுகிறது. 15 ஆண்டுகள் ஜென்னில், ஜென் என்றால் தியானம், பயிற்சி பெற்ற குரு மூத்த குரு ஒருவரை சந்திக்கச் சென்றார். அது ஒரு மழைக்காலம். அவர் மரக்காலணியும் ஒரு குடையுடன் சென்றார். குருவின் இடத்தை அடைந்தவுடன் காலணியையும் குடையையும் வெளியில் விட்டுவிட்டு அந்த குருவை பார்க்க உள்ளே சென்றார். சீனியர் குரு அவரை வரவேற்றுவிட்டு கேட்டார், உங்கள் குடையை காலணியின் வலது பக்கம் வைத்தீர்களா அல்லது இடது பக்கம் வைத்தீர்களா என்று. விருந்தினராக வந்த குரு குழம்பி போய்விட்டார். உடனே பதில் சொல்ல அவரால் முடியவில்லை. தான் பயின்ற தியானம் முழுமையடையவில்லை என்று முடிவு பண்ணி மேலும் 10 ஆண்டுகள் அந்த சீனியர் குருவிடம் அப்ரண்டிஸாக ஜென் தியானம் பயின்றார். ஓம் தத் சத். அன்பர்களே, நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம். வணக்கம், நன்றி.